அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளுவதற்கான ஒரு வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, நாமெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நேசத்தை, அல்லாஹ் நம் மீது நேசத்தை அதிகப்படுத்துவதற்கு இது போன்ற செயல்களை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். புகாரிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீஸாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் கூறுகிறான், யார் எனது நேசரை பகைத்து கொள்ளுகிறாரோ அவருடன் நான் போர் தொடுக்கிறேன். நான் என் அடியான் மீது கடமையாக்கி இருக்கும் வணக்கத்தின் மூலமாகவே என் அடியான் எனக்கு நெருக்கமாகிறான். அதுவே எனக்கு பிரியமான வணக்கமாகும். எனது அடியான் உபரியான வணக்கங்கள் மூலமாக என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறான். அதன் பயனாக அவனை நான் நேசிக்கிறேன். நான் அவனை நேசிக்கும் போது அவன் செவியுறுகின்ற செவியாகவும் அவன் பார்க்கின்ற பார்வையாகவும் அவன் நடக்கின்ற காலாகவும் நான் ஆகிவிடுகிறேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் அவனுக்கு கொடுக்கிறேன். அவன் என்னிடம் பாதுகாவல் தேடினால் பாதுகாப்பு அளிக்கிறேன். மூமினுடைய உயிரை கைப்பற்றும் போது அடையும் சங்கடத்தை போன்று நான் செய்கின்ற வேறு எந்த காரியத்திலும் நான் சங்கடம் அடைவதில்லை. ஏனெனில் என் அடியான் மரணத்தை வெறுக்கிறான், நான் அவனுக்கு வேதனை அளிப்பதை வெறுக்கிறேன் என்று இங்கே அல்லாஹ் கூறியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வை அல்லாஹ் நம் மீது நேசம் கொள்ளுவதற்கு உபரியான சுன்னத்தான வணக்கங்கள், தொழுகைகள் மூலமாக இது நடைபெறுகிறது. அல்லாஹ் நம்மை நேசம் கொண்டால், நம்மை யாராவது பகைத்து கொண்டால் அவரோடு அல்லாஹ் போர் தொடுக்கிறான் என்று இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே கடமையான தொழுகைக்கு பிறகு உபரியான தொழுகையும் உபரியான வணக்கங்களையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்துகளையும் நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய நேசர்களாக நாம் ஆகிக் கொள்ளலாம். ஆகவே இது போன்ற வணக்க வழிபாட்டிலே அதிகம் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள்.